ஹாய் சொல்லுங்க எல்லாரும். ஹாய் ஹாய் ராகுல்.
நாங்கள் வந்து நேற்று மார்னிங்கே ஆக்சுவலி கிளம்பிட்டோம் திருவண்ணாமலைக்கு. கிரிவலம் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் எல்லோரும் குரூப்பாக போனால் தான் நல்லாயிருக்கும், போகிற கஷ்டமும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஃபேமிலி, எங்கள் அம்மா, எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர், அப்புறம் ஆன்ட்டியோட பெரியம்மா அவங்க ஃபேமிலி, என் தங்கச்சி ஃபேமிலி அப்படின்னு சொல்லி எல்லோரும் ஒன்றா சேர்ந்து போயிருந்தோம். ஜாலியாக படம் பார்த்துட்டே போகும்போது எந்த அளவுக்கு ஜாலியாக போனோமோ வரும்போது அந்த அளவுக்கு மோசமாகி தான் வந்தோம். எவ்வளோ மோசம்னா வீடியோ எடுக்க முடியல, வீடியோவே பாதியிலேயே நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோம். அந்த மாதிரி ரொம்ப டயர்டாகிடுச்சு. போகும்போது நடுவில் ஒரு இடத்துல நிறுத்தி நாங்கள் நைட்டே வந்து தக்காளி சட்னியும் கொத்தமல்லி சட்னியும் பண்ணியிருந்தோம். இட்லி சாப்பிட்டுட்டு திருப்பி நாங்கள் கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். போகிற வழி எல்லாமே செம்ம சூப்பராக இருந்தது. கிளைமேட்டே வந்து வெயில் இல்லாது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா வெயில் இருந்ததுன்னா எப்படி நடப்போமோ அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டே போகணும். நைட்டில் கிரிவலம் போகலான்னு சொல்லுவாங்க. பட்டு எங்களுக்கு இப்போ நாங்கள் போனது பௌர்ணமி டைம் இல்லாத நார்மல் டேஸ்னால க்ரௌட் இல்லைன்னா நம்ம நைட்டில் நடக்கிற சேஃப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நைட்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சிடணுன்ற மாதிரி பிளான் பண்ணி தான் காலையில் கிளம்புனோம். யாரெல்லாம் திருவண்ணாமலை கிரிவலம் போயிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ நேரம் ஆச்சு நீங்கள் போகிறதுக்கு அப்படின்னு. நாங்கள் வந்து கிரிவலம் சாமி ரெண்டும் பார்க்குறதா தான் பிளான் பண்ணி போயிருந்தோம். ஒரு வழியாக வந்து பன்னெண்டு மணி என்னமோ நாங்கள் ரீச் பண்ணும்போது பன்னெண்டரைக்கே சாமி மூடிடுவாங்கன்ற மாதிரி கூகுளில் போட்டிருந்தாங்க. பட்டு அதனால் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக உள்ளே போனோம். பட் எங்களோட நேரம் வந்து சாமி கோவில் திறந்து தான் இருந்தது. ஏன்னா உள்ளே இருக்கிற லைன் வந்து அப்படி இருந்துச்சு. நாங்கள் பொங்கல் அப்போ லீவ் எல்லோரும் ஊரில் இருப்பாங்கன்னு பிளான் பண்ணி தான் இந்த சாட்டர்டே யோசித்தோம். பட் இவ்வளோ கூட்டம் வந்து எக்ஸ்பெக்டே பண்ணல. நாங்கள் ஐம்பது ரூபாய் டிக்கெட்டில் தான் நின்றுட்டுருக்கோம். அதுவே பார்த்திங்கன்னா லைனு வளைஞ்சி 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 போட்டிருக்காங்க. நாங்கள் வெளியே வரத்துக்கே கிட்டத்தட்ட ஃபோர் ஹவர்ஸ் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். கோவிலில் உள்ளே நுழையும் போதே ஆயிரங்கால் மண்டபம் இருந்துச்சு. அது வந்து எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உள்ளே பார்க்கணுன்னு ஆசை. பட் அதெல்லாம் காலியாக இருக்கிற டைமில் போனால் மேபி பார்க்கலான்னு நினைக்கிறேன். அங்கே லைனில் நின்னதுனால பெருசாக சுற்றி எதுவுமே பார்க்க முடியல. உள்ளே வந்து ரமண மகரிஷி வந்து பதினாலு வயசில் ரெண்டு வருஷமாக வந்து அந்த இடத்துல தவம் பண்ணியிருக்காரு. அந்த இடம் வந்து திருவண்ணாமலை கோவில் உள்ளே தான் இருக்குது. யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள்.
திருவண்ணாமலை வந்திருக்கோம். மணி வந்து ஒரு மணி ஆக போகுது. இன்னும் நாங்கள் சாமியை பார்க்கல. இதுக்கப்புறம் தான் கிரிவலம் வேற போகணும். எத்தனை பாடிமா நடக்க முடியாம கஷ்டப்பட போகுதுன்னு தெரியல. வீடியோக்குள்ள பாருங்க.
அல்ல மொத பாடி இதுதான்.
நான் இல்லை.
இங்கே நிறைய வந்து நிறைய ஆசிரமம் இருக்குது. அப்புறம் ஜீவ சமாதிலாம் நிறைய இருக்குது. உள்ள கிரிவலம் நடக்கிற இடத்துலையே வந்து நிறைய கோவில் அதெல்லாமே பார்த்துட்டு போகணுன்னா நம்மளுக்கு தனியாக ஒரு நாள் கிரிவலத்துக்குன்னே ஸ்பெண்ட் பண்ணணும். பட் நாங்கள் வந்து சாமியும் பார்க்குற மாதிரி தான் பிளான் இருந்துச்சு. ரிட்டன் கிரிவலம் முடிச்சுட்டு நடந்து வந்து சாமியை பார்க்குறதுக்கு கண்டிப்பாக தெம்பு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நடந்துட்டா அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படி தான் வந்து யோசித்தோம். ஸோ ஃபஸ்ட்டு சாமியை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வேன்லேயே உட்காந்து லஞ்சு லைட்டாக வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நடக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணி வச்சுருந்தோம். அதே மாதிரி தான் பண்ணோம். கோவிலில் வந்து பத்து ரூபாய்க்கு வந்து மை தராங்க. ஒருத்தருக்கு வந்து அஞ்சு பேக்கெட் வந்து தராங்க. இது வந்து என்ன மைனா, திருவண்ணாமலை தீபத்தில் ஏற்றுறாங்கல்ல, அதுலேருந்து வர மை வந்து ரெண்டு மாதம் தராங்க, ஜனவரி அண்ட் ஃபெப்ரவரி. அதுக்கப்புறம் வந்து கிடைக்காது. ஸோ அதுக்கு வந்து வாங்கலான்னு நான் நினச்சி நான் போனேன். அந்த இடத்துல லைன் நின்றுட்டு இருந்தது. மூடின கடைக்கே லைன் நின்றுட்டு இருந்தது. அது எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. நீங்கள் யாராவது ஜனவரி ஃபெப்ரவரியில் போனீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்குங்க.
ஹாய் காய்ஸ், நாங்கள் கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நல்லா புளி சாதத்தையும் தயிர் சாதத்தையும் சாப்பிட்டு கொஞ்சம் முடியல. பார்க்கலாம் எவ்வளோ பேர் என்ன நிலைமைக்கு ஆளாகிறாங்கன்னு.
ஹாய்.
ரிஷிகாவோட எக்ஸ்பீரியன்ஸ் கேளுங்க. கிரிவலம் நடந்தது
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க. என்ன பண்ணியிருந்தீங்க அதை சொல்லுங்க.
உங்க கூட நடந்தது எக்ஸ்பீரியன்ஸ் ஆனா எனக்கு இருக்கு.
ஆமா.
கொஞ்சம் க கடினமாக இருந்தது.
கொஞ்சம் கொஞ்சம்
எது எது இந்த அஞ்சு கிலோமீட்டர் நடக்குது?
இருந்தாலும் நான் வந்து இப்போ பாதி வந்துட்டேன். இன்னும் பாதி தான்.
ஆ
அதையும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டேன்.
ஓகே.
லைட்டாக கொஞ்சம் அழுகு
இவங்க கூட நடந்ததா?
ம்
திடீர்னு திரும்பி பார்த்தா ஆள் காணோம்.
ம்
அங்க இருந்து யாரோ மெதுவா பொறுமையா ஏன்டா வந்தோம் அப்படின்னும் இல்லாம இதை முடிக்கணும் அப்படின்னும் இல்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டே ஒருத்தவங்க வந்துட்டே இருந்தாங்க. அதுதான் யோகா.
மேடம் அது வேற அடுத்த ட்ரிப்பு சதுரகிரி வேற கேட்குறாங்க. கூட்டு போகலாமா வேணாமான்ற ஒரு யோசனையிலே இருக்கோம் எல்லாருமே.
தட்டி தட்டி ரெண்டு கையாலே தட்டி வந்துடும் சவுண்ட்.
ஆமாம்.
ம் நான் வருவேன்.
அஜோ
சரி, ஓகே. அப்படியே லாகை வந்து போகிற வழியை கண்டினியூ பண்ணுவோம். ஓகே.
பாதி கூட்டம் எங்க எங்க போச்சு எங்க போச்சுங்கன்னே தெரியல.
பாதி கூட்டம் எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க முன்னாடி. எல்லாம் என் பொண்டாட்டியால்.
ஆ.
ஆ.
நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம் நானுங்க. நடக்கிறதுக்கு இருட்டே ஆகிடுச்சு.
சௌமியா சூப்பரா இருக்குங்க. அவங்க போயிடுச்சுங்களா?
வாட்டர் பாட்டில் ஒன்று
ஆ.
சாப்பிட்டுனே வாங்க.
வீடியோ வந்து ஃபுல்லாலாம் எடுக்க முடியல, முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். எனக்கு வந்து நடந்து முடிஞ்சால் போதும், கிரிவலம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணால் போதுன்ற மாதிரி தான் மைண்ட் செட் இருந்தது. நடக்கவே முடியல என்னால் சுத்தமாக. நான் தான் லேட்டாக முடித்தேன். நான் நடந்து முடிக்கும் போது ஒம்போதரை. ஒரு ஸ்டேஜில் எப்படின்னா காலெல்லாம் வீங்கி போய் அந்த ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கவே அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. நிறைய லிங்கம் இருந்துச்சு வழி ஃபுல்லாக. எல்லா லிங்கம், எட்டு லிங்கம், எல்லா லிங்கத்தையும் பார்த்துட்டு அங்கே இருக்கிற விபூதி எடுத்து பட்டை போட்டதுக்கப்புறம் தான் நான் கொஞ்சம் நடக்க ஆரம்பித்தேன். அந்த சிவபெருமானே நம்மளுக்கு துணையாக வந்த மாதிரி இருந்துச்சு. வழி ஃபுல்லாக மலையை பார்த்துட்டே நடக்கும்போது ஒரு வழியாக நாங்கள் கிரிவலம் முடிச்சுட்டு மூணு மணிக்கு வந்து வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். அவ்வளோதான் காய்ஸ், இதோட இந்த vlog முடியுது. பாய்.